ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, சிரிப்பை பார்க்க போறோம்.
கன்விகா மீடியா வரல.
கன்விகா மீடியாலாம் மாத்தல, ஜஸ்விகா மீடியாவே இருக்கட்டும். அண்ட் இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, கன்வி குட்டிக்கு எப்படி மேக்கப் போட போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த மேடத்துக்கு வந்து பிஸியா வச்சுக்கலாம். வச்சுக்கோ. இதை உட்காரு, அமைதியாக உட்காரு. இப்படி இப்படி பண்ணலாமா? அவளுக்கு அவ உனக்கு பண்ணு, வேற பழம் எடுத்து சாப்பிடு. எவ்வளோ கொய்யாப்பழம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவ முடி வந்து சுருட்டை, நிறைய சுருட்டையா இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இருங்க. கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சமாக கையில் எண்ணெய் போட்டு பாப்பாவுக்கு நல்லா எண்ணெய் வச்சு மேடத்துக்கு அழகா. என்னம்மா அக்கா ஊட்டி விட்டீங்களா? அழகா எண்ணெய் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இங்க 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 உட்காந்து உட்காந்து உட்காந்து. சீப்பு வச்சு கண்ணுக்கு பாப்பா அதுல ரெண்டே ரப்பர் பேண்ட் மட்டும் அடியா ஜெஷு. ஆ. ஏ கண்ணை
பாப்பா குட்டிக்கு
இந்த மேக்கப் பாக்ஸ் வேணுமா? நான் ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துறியா கண்ணு? இந்த இங்கே இருக்கு ஒன்று. ஆ, சூரக்குட்டிக்கு.
அம்மா சுட குடிக்க ரொம்ப சுருட்டை. எங்களை சுருட்டை இல்ல. பொம்மை கண்ணாடி.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, பாப்பாக்கு வந்து ரெட்டை கொடியும் போடுங்க, ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரெட்டை கொடி போட எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க. அம்மா அம்மா ஜெஷி, ரெண்டு ரப்பர் பேண்ட் மட்டும் கரெக்டாக கையில் வச்சுக்கோ. ம். ஆ, அப்படி.
எங்க பார்த்தா?
ம்.
A for apple, B for ball,
C for
C for cat.
C for cat அங்கே எழுதியிருக்கு. அங்கே என்ன எழுதிருக்கோ அதை மட்டும் சொல்லு சொல்லு.
Apple, Banana,
ம். ம், பனானா.
Pomegranate.
சடை போட்டுடலாம்.
Pomegranate.
ம், பொம்மகிரானட். ம், என்ன இருக்குது?
Papaya.
Papaya. ஒரு செடை போட்டாச்சு. ஏய், நீ சிங்க பாரு, காத்து காத்து பாரு. ஏய், இது எடி? அம்மா குட்டி பாப்பா எங்க போனா? கிணிமினி கிணிமினி பாபு, இங்க வா பாபு.
Kiwi.
இங்க வா.
Kiwi.
Kiwi, குவி இல்ல, கிவி.
Kiwi. Watermelon.
Finally ஒரு சடை போட்டாச்சு.
சாபடி.
அடுத்த சடை போடலாமா?
சாபடி.
கண்ணு வா, அம்மாட்ட வா.
அம்மா சாபடி.
அம்மாட்ட வா, நீ கண்ணாடி பார்த்துக்கோ. உனக்கு சடை எப்படி இருக்குன்னு பாரு. அம்மா ஏதாவது கரெக்டாக போட்டிருக்கேனா, கோனில் போட்டிருக்கான்னு பாரு நீனு.
யாரும்மா?
இந்த கன்வியா சடா அம்மா கரெக்டாக போட்டிருக்கேனா கோனில் போட்டிருக்கேனான்னு பார்க்க சொல்கிறேன்.
ம். யாடா?
கன்வியா கோனில் போட்டால் கன்வி அப்புறம் அம்மா திட்டுவல்ல.
திட்டுவா, அது குத்துவா. அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டான், நான் பாத்துக்கோமா.
திட்ட மாட்டாளா?
இது நான்
ஸோ அழகாக சடை போட்டாச்சு. பார்க்கலாமா சடை எப்படி இருக்குன்னு? எங்கள் அம்மா அம்மா பாரு. வாகு இப்படி வந்துருச்சா? சரி பரவாயில்ல, வாகு அப்படியே வச்சுக்கலாம். அடது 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 அடது. இப்போ பாப்பா குட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லோஷன் அப்ளை பண்ணலாம். லோஷன் அப்ளை பண்ணலாமா? 1 2 2 2 2 2 2. வாயில வைக்கக்கூடாது, வாயில வைக்கக்கூடாது. வாயில வைக்கக்கூடாது. C C C C chuck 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 chuck. நா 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 சக்கு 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 சக். லைட்டாக இங்கே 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 அவ்வளோதான் அப்ளை பண்ணிட்டேன். மீதி லோஷன் இருந்துச்சு அப்படின்னா அது பாப்பாவோட காலுக்கு அப்ளை பண்ணிடலாம். என்னாச்சு என்னாச்சுமா? என்னம்மா வேணும்? நீ கருவு கருவு டோட்டி. மேடத்துக்கு லோஷன் அப்ளை பண்ணிட்டு மோஸ்ட்லி அப்படியே வந்து விட்டுருவோம். இன்னைக்கு வந்து லைட்டாக வந்து நம்ம பவுடர் வந்து அடிக்கலாமா? நம்ம ஷார்லி பவுடர் அடிக்கலாம். கொட்டாத கொட்டிடாத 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 கொட்டிடாத. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கன்விக்கு வந்து என்ன லோஷன் ப்ளஸ் என்ன பவுடர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. மோஸ்ட்லி வந்து ஹிமாலயா தான் வந்து யூஸ் பண்ணுவோம். கண்ணுக்குட்டி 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 கட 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 கட. பஞ்சம் வந்து எங்கேயோ தொலைச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா பவுடர் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வந்து பவுடர் அடிக்கிறது இல்லை. கோல்டு வந்தால் டாக்டர் வந்து பவுடர் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால. ஏய் போச்சு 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 போச்சு. பாப்பா கிளிப்பு போடலாமா? ஆ கிளிப்பு போட வருங்க. சரி சரி சரி, இந்த இந்த வச்சுக்கோ. 1. ஆ அம்மா அம்மா கொடு. ஏய், இது என்னடா இங்கே ஒரு ஐலைனர். ஆ வச்சுக்கோ. ஆ இங்கே கூட அம்மா போட்டு வச்சுறேன். போட்டு வைக்கலாமா? போட்டு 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 போட்டு. இங்கே ஒரு பொட்டு. அங்கே ஒரு பொட்டு வைக்கலாமா? பொட்டு பொட்டு வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு. இங்கே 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 போட்டுக்கலாம். மேலே ஒரு பொட்டு. ம் போட்டு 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 போட்டு. பாப்பா போட்டு. பாப்பா பாப்பா அம்மா பாரு. கண்ணு இங்கே பாரு. கண்ணாடி எங்க பாப்பா? கண்ணாடி எங்க? ஆ கண்ணு இதில் பாரு. ஆ பாரு கண்ணு இங்கே பாரு. ஆ கண்ணு எப்படி இருக்கா? கண்ணு எப்படி இருக்கா? ஆ இது யாரு? அது யாரு? கன்வி. கன்வி. இந்த என்ஒய்பே வந்து இருக்கும்ல, அந்த ஐலைனர் வந்து நீங்கள் வந்து மேலே பவுடரே அப்ளை பண்ண தேவையில்ல, அழகாக வந்து ஒட்டிக்கும். ஸோ சட்டனாக வந்து காஞ்சிடும். அண்ட் கன்வி குட்டிக்கு வந்து பொட்டு வச்சு பவுடர் அடிச்சு அழகாக அட்டைக்குடியும் போட்டு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காட்டுங்கன்னு சொன்னீங்க. ஃபைனலாக காட்டியாச்சு. அவள் பிச்சு எந்திரிச்சிருவா. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி கன்வி குட்டிக்கு வந்து மேக்கப் வந்து போட்டாச்சு. Until then, tata, take care, bye bye. Bye bye சொல்லு. பை பை. பை பை சொல்லு. ஆ, by by. Bye bye.